Madharasi திரைப்படத்தின் இரண்டாம் நாள் வசூல். சிவகார்த்திகேயனின் மதராசி திரைப்படம் பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்று திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. மதராசி படம் முதல் நாளில் தமிழகத்தில் மட்டும் சுமார் பன்னிரண்டு தசம் எட்டு கோடி வரை வசூலித்துள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளது. மிக பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட மதராசி திரைப்படம் முதல் நாளில் தமிழகத்தில் மட்டும் சுமார் பன்னிரண்டு தசம் எட்டு கோடி வரை வசூலித்துள்ளதாக நேற்று படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்தியாவில் மதராசி திரைப்படம் முதல் நாளில் பதினைந்து கோடியும் உலக அளவில் இப்படம் இருபது கோடி வரையிலும் முதல் நாளில் வசூலித்திருப்பதாக கூறப்படும் நிலையில் படத்தின் இரண்டாம் நாள் வசூல் பதினொன்று தசம் எழுபத்தைந்து கோடியாக உள்ளது. படத்தின் மொத்த வசூல் இருபத்தைந்து தசம் நாற்பது கோடியாக உள்ளது. இது முதல் நாள் வசூலை விட குறைவுதான் என்றாலும் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் படத்தின் வசூல் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் சிவகார்த்திகேயனின் முந்தைய படமான அமரன் படத்தின் முதல் நாள் வசூல் அளவிற்கு மதராசி படம் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நூற்றி எண்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள இந்த படம் போட்ட பணத்தையாவது எடுக்குமா என்பது இன்னும் சில நாட்களில் தெரிய வரும். நன்றி நண்பர்களே, இது போன்ற சினிமா தகவலை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.